வணக்கம் நேர்களே மீண்டும் ஒரு தொகுப்பினூடாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக சந்தோஷம் நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய அர்ச்சுனா அவர்களுக்கும் இலங்கையினுடைய போலீசாருக்கும் இடையிலே மிகப்பெரும் வாக்குவாதம் அல்லது அர்ச்சுனா அவர்களை திட்டமட்டு வகையிலே இலங்கையினுடைய போலீசார் பழிவாங்கல் செய்திருக்கிறார்களா என்கின்ற சந்தேகம் இன்று எழுந்திருக்கிறது முதலாவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் இன்றைய தினம் இடம்பெறவுள்ள நாடாளுமன்ற அமர்வுக்கு அவர் சென்று கொண்டிருந்த போது அவரது வாகனத்தை இடைமறித்த இலங்கையினுடைய போலீசார் மிக கடுமையாக விவாதத்தில் ஈடுபட்டிருந்தார்கள் அதிலும் குறிப்பாக போலீசார் அவரை ஏன் இடைமறித்திருக்கிறார்கள் சொன்னால் அவர் விஐபி லைட் போட்டதன் பிரகாரம் அவர் இடைமறிக்கப்பட்டதாக கூட இலங்கையினுடைய போலீசார் வந்து அந்த இடத்துல வந்து அவருடன் விவாதத்தில் ஈடுபட்டிருந்தார்கள் அந்த காட்சியை கூட பார்க்கக்கூடியதாக இருந்திருக்கிறது सि සිपाி පंटරගෙන कर राजा अभी भी न අිි ඉතින් අයිඩන්ටිය ඔපතුමාට මංගේ ගවා එනවට පාලිමෙන්තය මන්ගරන් පෙන්න්න ඕ එම එම පාලිම පයමිග පාේ නාවවල අයිඩිකටල්ලන අල ි ද යද න මේ අනිවාර්මිය මාතයට දාන ඔබතුමා නක ම නමකෝමට මේ නම්බර පෙන්ට කෝක ඔෝම් ඕමනේ වෙන්නේ ඔබතුමාටිකිවත් පාලිමෙන් මන්දදිිගැන කියලා? ඒක සිංගලින් ජවත වලට තේර නඇත මොට කරන්නේ දෙමල නිසා කොල නොතල මේ මතද නම නයි ඕ නෑන ඒමේ දැවා ඔය සිංල එපිගෙනෙට ටොෝම් කරනද හරි දැංවාට පාලිමෙන් පස මෙන්න මගුල් පාලිම ගොඩ පොටවටයින්නෝ මේ මගුල් පාලිම පාසෙකවාට පෙන්වාට පස්සෙත් ඔහ මගේ අයිඩඩ් ඉල්ලනවායි දැන් හරි එතකොට අයිඩඩි දෙන්නතේ මගේ වැරදද அதே நேரத்திலே நாடாளுமன்ற உறுப்பினர் ஏனென்றால் அவர் வந்து ஏற்கனவே ஒரு வைத்தியாளராக இருந்திருக்கிறார் அதே நேரத்திலே தற்போது நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்திருக்கிறார் அந்த நேரத்திலே அவருக்கு அந்த அதிகாரம் இருக்கிறது அந்த விஐபி லைட் பாவிப்பதற்கான முழுமையான அதிகாரம் නාලමන්ට උරුපිනර් අච්ෂනාාවර් කලක්ක රක්කද පයිරන්න දීරණ ම පාලිමෙන්ේ ඔබතුමා නම කියට තුමා ඔබතුමාගේ නම කියලා තියන්නේ අපේ රට ඔය කාලනය තියන්නේ ද ඔය අනුර අරගෙන ද පාලිමෙන්දුවට තබියන්නේ අපේ වාහන අපි එලවගන එතකන ඔබ ඕගල්ලො පිසි කන පාලමන්දේ අපේ නවත්තල පාය නත්තල පාලිමෙන් බන්දර ගෙනෙකට ආනවා මේක එතකො අපි කෝමදාන මේ පලිමෙන්දන්නේ ඔබ දෙම දන්නද මේ පාලිමෙන්තු යනකොට නොතට බැ කියර රාජගාරිය වාට රාජගාරීයටට මගේ රාරය ලොකයි පට ංහ තේරමාද හරි එතකොටම කරම් රදමකට වා නැත්වන්නේ නාවඒ එ කොය රවිිරවැෙන ගිල මේ බොරු කියන්ෙ පවවා වාගේවාගේ නමක කිය නොවා. රි ඒයි මොකදම බරදක් කර කර බරතුමකක්ද පොඩඉන්න ඔපතුමවා ඔබිසගේ නම කියන්නකමට ඔිසගේ නම කියන්න ඕයාගේ නම කෝමද කියන්නට ඔොබතුමා නම කියන් පාලිමෙන්ද එම්ිගෙනෙක්ම පාරේ නවතල වීඩියෝ කරගන සෙල්ලන් කරමදරන්න ඔහ එතකට ැන් ඔපතුමට මොනාද පෙන්නටොම පරි ඕන නඩුව දාකඩ ගල්ලා.හරි රයි දුවන්ම ඉට ඔයි දුවන්ට ඕකම ඕෝක අප අනිවාරෙන් දාන්ඩෝනේ? அதனையும் செவிமடிக்காத இலங்கையினுடைய போலீசார் மிக கடுமையாக அவரிடம் வாதிட்டதை கூட அவதானிக்க முடிந்தது பார்லிமெண்ட்டுக்கு போய் கொண்டிருக்கிறேன் ஏழு மணிக்கு மன்னார வந்து மன்னரால அன்றை பொறுத்தால இப்ப பின்னரம் ஏழு மணி போய் கொண்டிருக்கிறேன் என்னுடைய கார்ல முன்னுக்கு வந்து விஐபி லைப் போடுத்தப்பட்டு இருக்குது அதாவது வந்து பாராளுமன்றத்தில் இருநூற்றி இருபத்தஞ்சு அங்கத்தவர்கள் ஒரு அங்கத்தவர் என்ற மற்றது என்னுடைய வாகனம் வந்து ஆக்சிடென்ட் படாம இருக்கோம் பண்ணுறது காண்டியும் என்னோட டாக்டர் வாகனத்தில் அடிபட்டு இந்த வாகனம் அடிபட்டா எப்ப இந்த வைக்கலேருந்து பெருசா வரும் அதை இல்லைங்க மற்றது மக்கள் வந்து எனக்கு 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 எதிரான கலாவது சுட விரும்பினால் என்னுடைய லைட்டை பார்த்து சுடலாம் அதன் அடிப்படையிலையும் உங்களுக்கு தெரியும் மன்னரில் கூட நீதிமன்றத்துக்கு முன்னால இருக்கிறார்கள் அந்த அளவுக்கு போலீஸ் அதை விட உங்களுக்கு தெரியும் அரசாங்கம் என்னுடைய தலைவர் ஐயாண்டு அரசாங்கத்தில் என்ன சொல்றது வடமராட்சியில வடமராட்சியிலையும் ஒரு ஒரு ஆளை பிடிச்சு கொண்டு போலீஸ் அடிச்சு கொண்டு போட்டு மட்டும் சொல்லி கொள்றீங்கன்னு தெரியல கதக்கே இல்ல பாருணும் இல்ல பாப்போம் கே ரெண்டு பேரும் வளைச்சோம் வளமையா மறைச்சால் அவர்கள் என்ன பார்த்துட்டு அப்பயே டாக்டர் அர்ச்சுனா சாமான்யமா நெகத்துவ அப்பயே டாக்டர் அர்ச்சுனா பாடிமன் வந்திருக்கீங்கன்னு கீழே என்னுடைய வாகனத்தை நான் தான் ஓட்டுகிறேன் எனக்கு டிரைவர் யாரையும் பத்திருக்கவில்லை சாதாரணமான ஒரு குடிமனாகவே இருக்கிறேன் அது வந்து திட்டமிட்ட வகையில் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்களை பழிவாங்குகின்ற விதமாக அவர்கள் சேர்ப்பட்டார்களா ஏன்னு சொன்னால் அவர் வந்து ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கிறார் மக்களால் தெரிவு செய்யப்பட்ட ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் என்றும் பேசுவது போன்று இலங்கையினுடைய போலீசார் அந்த இடத்திலே அவருடன் வாதாடி இருக்கின்றார் இந்த இடத்துல மிக தெளிவாக அதாவது நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்கள் தனக்கு பாராளுமன்றத்தினால் வழங்கப்பட்டிருந்த அந்த அட்டையை கூட காண்பித்திருக்கிறார் அதனையும் பொருட்படுத்தாது අනිවර නාටනේ මතයට දෙම ඔපද මන මොද වඩඕනේ පාලිමන්ද යනකොට ඔය දෙන්න පාරේ නවත්තලා කරන්න විඩපන් ඕදැන් ඔහේද වගේ ගෙදර යන්න මේ පාරිේ මෝඩයගේ තා කරන වා ගෙර යන්න්න මේ පරි යාපනයද යනකම මේ පාලිමදට පරි ඕනමොල බීඩිය කරන ම මේ අනිවරදාන්න අදැන් උපතු මරද මේ ලජ්ජාව පැෑ ලජ්්‍යාවේ පෑමන් ඕකොල වගේ ඔබිසස්ලා දෙන්නත් තුන්දන ින්දන තම ඔය යරාවැඩ කරන්නේ මේ නික මිනිසේ නික මිනිසව නවතලා මිනිසුගේ සල්ලිගන්නන්නේ වාලා දෙන්න වගේ කටයතම. එතකොට පොලිසේ සම්ගුර නම නැතිවෙනවා. ඔේ තත් පොලිසේ හරිද මේ මගුල් පාසක දීලා තියෙන ඔබදමට මේකව තේර නැත්ත මේ මගුල තේරන් නැත්තම් මට මොකද යකෝ ය උමට සිංගලින් ගීව තේර නත්තම් මේ කෝම ම මොව ියල කරම මේ ොට ග ියල ොඩ ොට නම මේ පාලිමන්දර ගහනවාම. නැරනැනෑ යකා යාල වගේ යකෙක් ඕලෙවලු තරගෙන සාජෙන්ලා වෙලා ඔහු දෙවාලා කලිවිිකෂන් පහුලත් නෑ මේකත් මේක තියෙන්නේ මේ පුදකලය කියනවා මේක පාලිම්බන්දිගේ සෙකටටල් අත්සං කරපු පාසක මේ මෝඩය මෝඩිය කියලා කිය නිමංඟවාට மக்களால் தெரிவு செய்யப்பட்ட ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் என்றும் பாராமல் இலங்கையினுடைய போலீசார் அவரை படம் எடுத்த சம்பவம் அல்லது வீடியோ எடுத்த சம்பவத்தை வந்து நிச்சயமாக காணக்கூடியதாக இருந்தது ඒ අරයන්න මගේ ලෝය ර නැන නන වාක් කොේත හ රජ ඉල්ල ධර කියන්න දනගන්්ඩෝට පාලීමම න්තුරකට සලගන විදිිය. වා පවාටද වාර් කොතර දක ඔගේ පොලිසය කොතරද හරරිරි වගේ පොලිසේ කොතරනද වයාගේ පොලසය කොතරද. ර් හරරිරරි වගේ පොල පොලිසය කොතරද කියට. හරි අරි ඔයාගේ පොලිසේ කොතනද ඔබිය පෙලයින් මන්දාන්නද උඹතම ඔබ ඔබද දන්නේ. මන්දන්නද ඔබද දන්නේ අවසරවා මංගීලගන්නකන්න. අනේ මේ ඔල ඔයාලා වගේ මිනිසු තමානේ පොලිසේ නමනරක් කරගන්න. පරිද අපි ඕහල්ල වෙනුවට පොලිසිට රන්්ඩවා මේ පාලිමෙන්දව රන්ඩෙනවා ඔගොල්ල වෙනුවට පාජගරය කන්නවා පාලිමන් මන්දිරගෙන කියලක් කිවට පස්සේ පාරක පා එමද. ජාජපද නොට නොතර ක් න ෑ ජනජප නටව හන්ටකෝ සිංහලින් න්දමල එවුනට ට ික සිංහලින් හන්න ජනාජ පසි නො. ా మ మ . సగ బ ాల మ. தி நா ரி அச்சுண. பொலிசாருடன் அவர்களுடைய மொழியான சிங்கள மொழியிலேயே பேசியிருந்தார் அந்த விஷயத்தை மிக தெளிவாக அவர் வந்து தெளிவுபடுத்தியிருந்தார் அல்லது கூறியிருந்தார் இருந்தபோதிலும் இலங்கையினுடைய பொலிசார் வந்து அவரை விடாதவாறு தொடர்ச்சியாக பேசிக் கொண்டிருந்தார்கள் ஆனால் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா அவர்கள் தன்னுடைய நியாயத்தை அல்லது தான் நாடாளுமன்ற உறுப்பினர் என்கின்ற விஷயத்தையும் இதற்காக தான் மறிக்கப்பட்டார் ලම ෙම ෙන වාට පරන යි ලයිස් න්න ො යි ම කරම බරදමකද වට ලයිසක බන්න ිය පි අයිදම ඒකනි විය පිල නෑි වියපිල න ආත් අපි තා අපි තමා මේ අපි දමා ලෝවක අනේ අන්ධානය වාලඔ ඉන්න පොලසිය කියන්න ඉන්න පොලිසියකරි අදර මොකද මේ නමගේට මේක මං ඔයසිට මටක හරි රම්බා පොලස්සේ ඔයාගේ නම කියද ම ඩක්. රාමනාද නැට්ටුනා පලිම න්දිරිගෙන ඔබට මම මගේ විස්තර කිවන්න ම ඩොක්. රාමනාද නැටවුනාා පාලිමන් මන්දිිගනක් කියලා ඔබදමගේ නම කියන්න හරිය කියන්නගේ අග කියන හරි එකන අරයි ඔබතුමාගේ නම කියන්නඩ බීඩි වල්ල මේ බලන්න පාරය නවතකන හරි ඉන්නන ඔයසිට ඔයසිත් න ම මේ මාතර දානවා ඔපබතුමා නම කියඩ? இது தொடர்பாக தான் மேலதிகமான நடவடிக்கைகளை மேற்கொள்ள இருப்பதாக கூட அந்த இடத்திலே கூறியிருந்தார் போலீசார் இறுதியிலே அந்த இடத்தை விட்டு நகருகின்ற காட்சி அல்லது அவருடைய வாகனத்தையும் அவரையும் படம் காட்சிகளை கூட அவதானிக்க நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஷா அவர்கள் ஒரு கேள்வி எழுப்பியிருந்தார் நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கின்ற காரணத்தினால்தான் நீங்கள் இப்படி செய்கிறீர்களா என்னை வழிமாறுக்கிறீர்களா அதே இடத்திலே ஒரு சிங்கள நாடாளுமன்ற உறுப்பினர் அல்லது சிங்கள அமைச்சரொருவர் இப்படி வாகனத்திலே சென்று கொண்டிருந்தால் அதாவது நாடாளுமன்ற அமர்வுக்கு சென்று கொண்டிருக்கின்ற பொழுது அவரிடம் நீங்கள் இந்த கேள்வியை கேட்பீர்களா என்கின்ற வினாவையும் போலீசாரிடம் தொடுத்திருந்தார் மூணு கொண்டிருக்கின்றது அவரிடம்ேட்பீர்களா வியம்ரி රජ්ජාාවෙන්ටම නැජ්ා ඕලවල ඕ ඕලවල් අරගෙන තියනවාහහරිරි අහන්ඩකෝ අහට ඔහ ඕෝලවල් කල තියනව ඒල පස් කරම ජනිිකෝ දක්න රජාව අප ඔය ජුනිිෝමට ලද්ජයි රිද මේක බලලා. මේක බලලා උබතුමා කියනවා න නතුගේ හරිරු තසකර සල්ල ප හයි මෙ ආරයි ඒකනමන් රෝෂාණනි රෝගණ දිීනට මේ පැ කියන්න මේ විඩියෝතක කියන්න. ඕ පාලිමෙන්ට් සෙකුට අහණන්ඩකෝ අහන්ඩක. හරි පොඩ කටවන හඳවම කියන එක හරි අහණන්ඩකුම කියනක. රෝෂානි රෝගණ දිර කිය සෙකටි මෝඩියයින්නවා ඕයාලගේ සිංහල එක්කනක් එම්බිගෙනෙක් ඉඩ පොට ඔයාලගේ සිංහල ක්‍රන්සල්ට ජ. போலீசாரும் அதற்கு எதிர்மாறான கருத்துக்களை தெரிவித்திருந்ததையும் அவதானிக்க கூடியதாக இருந்தது இந்த இடத்திலே நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்களுடைய கருத்தை பார்ப்போமாக இருந்தால் இது என்னுடைய தவறல்ல அதாவது நாடாளுமன்ற உரிமை பத்திரத்தை அதாவது நாடாளுமன்ற ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் என்பதற்கான அந்த பத்திர வாகனத்திற்கான அந்த பத்திரத்தை அல்லது அந்த அட்டையை நாடாளுமன்றம் அல்லது இந்த இலங்கையினுடைய அரசாங்கமே அவருக்கு வழங்கியிருந்தது ஜெனரல் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் என்பதற்கான அடையாள அட்டையை கேட்டிருந்தார்கள் ஆனால் அந்த இடத்திலே நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய அர்ஜுனா அவர்கள் சொல்கிறார் அந்த அடையாளத்தை இலங்கை அரசாங்கம் இன்னும் எனக்கு தரவில்லை அல்லது அந்த நாடாளுமன்றத்தின் ஊடாக இன்னும் என்னுடைய கைக்கு வந்து சேரவில்லை அப்படி அரசாங்கத்தினுடைய தவறாக இருக்கிறது இந்த நீங்கள் அரசாங்கத்தினரிடம்தான் தான் வேண்டும் என்கின்ற விஷயத்தையும் கூட அர்ச்சுனா அவர்கள் தெரியப்படுத்தியிருந்தார் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சு அவர்கள் இன்னுமொரு விஷயத்தை மிகத் தெளிவாக கோடிட்டு காட்டுறார் என்ன சொல்லி சொன்னால் அனுரகுமார் திசாநாயக்க அரசாங்கம் தவறானதா அல்லது அந்த அரசாங்கம் முன்னெடுத்திருக்கின்ற செயற்பாடு தவறானதா அல்லது இலங்கையினுடைய போலீசாரை வழிநடத்துகின்ற அந்த ஆட்சி அல்லது அவர்களுக்குரிய தலைமையின் தவறான வழிநடத்தல் ஊடாகத்தான் இந்த போலீசார் இப்படியான செயற்பாடுகளிலே ஈடுபடுகின்றார்களா என்கின்ற விஷயத்தையும் அல்லது என்கின்ற கேள்வியையும் தொடுத்திருந்ததையும் அவதானிக்க கூடியதாக இருந்தது நல்லது உறவுகளை மீண்டும் ஒரு தொகுப்பினூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன் நன்றி வணக்கம்